மகாநதி சீரியலில் இப்போ விஜய் போட்டு ப்ளீஸ் மாமி ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சினால மாமியும் வேறு வழி இல்லாமல் காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா சும்மா தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வழிஞ்சிட்டே போகிறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த காவேரி வாழ்க்கைக்கு நீங்கள் என்ன தான் முடிவு பண்ணியிருக்கீங்க, அந்த பையன் இப்படி சொல்கிறான் அப்படின்னா அவன் சொல்கிறதுக்கெல்லாம் இஷ்டத்துக்கெல்லாம் நாங்கள் வந்து ஏதாவது முடிவு பண்ண முடியுமா என்ன? சினிமா நாடகம் அப்படிங்கிறது தான் அந்த பையன் வந்து லாய்க்கு. ஒரு முடிவு உருப்படியாக எடுக்க தெரியாது. அந்த பொண்ணை நம்பி அந்த பையனை நம்பி எங்கள் பொண்ணை வந்து நாங்கள் கொடுக்க முடியாது, எங்கள் பொண்ணோட வாழ்க்கையை நாங்கள் வீணடிக்க முடியாது அப்படின்னோன்னா காவேரி தாலிக்கு என்ன தான் சொல்கிறீங்க அப்படின்னு உடனே சாரதா வந்து சொல்கிறாங்க, அதான் முதல்லயே சொல்லிட்டேன்ல, கல்யாணம் ஆன பொண்ணையும் விட்டுட்டான், அதே மாதிரி வீட்டில் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கான். இதை நம்பி நான் எப்படி என் பொண்ணை அனுப்புறது, இதெல்லாம் சரியாகவே வராது அப்படின்னு உடனே என்ன அவனா கூட்டிகிட்டு வந்தான் அப்படின்னு பாட்டி வந்து வெயிலாவை பற்றி பேச, நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருக்கீங்களா அப்படின்னு சாரதா வந்து கத்துறாங்க. இப்போ தானே கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு விடாமல் பாட்டியும் ஒரு பக்கம் பேச இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னா நம்ம காவேரி காதுக்குள்ளே போயிட்டு என்ன தாண்டி அம்மா நடக்குது, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு உடனே சரி விஜய் உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா அப்படின்னு காவேரி கேட்க, ஆமாம் அவன் சொல்கிறதெல்லாம் எனக்கு எங்கே புரியுறது, இங்கே சொல்கிற மாதிரி தான் அவனும் சொல்கிறான், ஆனால் ஒன்றும் புரியல. ஆனால் ஒரு விஷயம் உன்கிட்ட விஜய் பேசணுமா, எங்கள் ஆற்றுல தான் இருக்கான், நீ போயிட்டு என்னன்னு பேசிட்டு வந்துரு, ஐயோ ரொம்ப குழப்பமாக இருக்குது, உன் தாலிக்கும் எனக்கு பதில் சொல்ல தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமி ஒரு பக்கம் வந்து கிளம்ப, வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வரேன் பாட்டி அப்படின்னா, ஆமாம் நான் பாட்டி இப்போ பெரிய குமரி அப்படின்னு சொல்லிட்டு மாமியை வந்து கிண்டல் பண்ணுறாங்க ஒரு பக்கம் பாட்டி. ஸோ இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து மாமி வீட்டுக்கு போனோன்னே என்ன சொல்கிறாங்க அவங்க ஆற்றுல அப்படின்னு உடனே அவங்க ஹஸ்பண்ட் கேட்கும்போது மாமி சொல்கிறாங்க, அவனும் இப்போ இவன் சொல்கிற மாதிரி தான் சொல்கிறான் அப்படின்னோடனே, ஆனாலும் என்னென்னமோ சொல்ல வச்சு ஏதாவது செய்ய வச்சிடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி விஜய் ஒரு பக்கம் மாமி வந்து பேச, மாமி நான் பொய் சொல்லலை, நான் வந்து தப்பு பண்ணல அப்படின்னோன்னா, ஆமாம் அப்படி தான் நினைக்கிறேன், இருந்தாலும் ஒரு குழப்பம் ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க மாமி. உள் மனசு எப்போவுமே தப்பாக சொல்லாது மாமி, நான் கரெக்டாக தான் இருக்கேன், உங்களுக்கும் அது புரியறதுனால தான் நீங்களும் செய்கிறீங்க அப்படின்னு சம்திங் பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து காவேரி யோசிக்கிறாங்க. வெண்ணிலாவை பற்றி பேசுறதுக்காக தான் விஜய் வந்து கூப்பிடுறாரோ அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் யோசிக்க, இன்னொரு பக்கம் விஜய் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்கு காவேரி வந்து சொல்ல வந்தால அதை என்னென்னு கேட்டணும் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சந்தோஷமாக வெயிட் பண்ண, எப்போ தான் காவேரி இந்த ஒரு விஷயத்த தகர்வமாக இருக்க விஷயத்த விஜய் கிட்ட சொல்ல போறாரு அப்படிங்கிறது தான் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.